அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு அருமையான டேஸ்ட்டில் Madurai special bun halwa ready பண்ணிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெரிய சைஸாக ஒரு மூணு பன் எடுத்திருக்கேன். கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்க பண்ணை நெய்யிலேயே வறுத்துக்கணும். வறுத்ததுக்கப்புறம் காஃபி குடிக்கிற கிளாஸால் அரை கிளாஸ் அளவுக்கு கெட்டியான பாலும் சேர்த்துக்கணும். அதே கிளாஸால் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து கைவிடாமல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டினதுக்கப்புறம் இரநூறு கிராம் வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து ரெண்டு ஏலக்காவும் தட்டி சேர்த்து பாவா காய்ச்சி ரெடி பண்ணிக்கலாம். அந்த பாவை வடிகட்டிட்டு நம்ம சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டினதுக்கப்புறம் இந்த அல்வாவுக்கு நான் நூறு கிராம் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். அந்த நெய்யை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்ததுக்கப்புறம் இருக்கிற நெய் எல்லாமே நம்ம இதில் ஃபுல்லாக சேர்த்துட்டு அடுப்பை வந்து ரொம்ப லோவாக வச்சு தான் நம்ம பொறுமையாக வந்து நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யில் ஒரு கைப்பிடி அளவு முந்திரியும் சேர்த்து நல்லா வறுத்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற விட்டு பரிமாறிக்கலாம். Thank you for வாட்சிங்.